மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் தமிழ்நாடு முழுவதும், குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் அனைத்து கிராமங்களிலும் தமிழர் திருவிழா பொங்கல் திருவிழா மிகவும் சிறப்பாக சமத்துவ பொங்கலாக கொண்டாடப்பட வேண்டும் என்ற அறிவுறுத்தலின் அடிப்படையில் பொதுமக்கள், விவசாயிகள், குறிப்பாக அனைத்து தரப்பட்ட மக்களையும் ஒன்று சேர்த்து அனைத்து அரசு அலுவலகங்களிலும் இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் திண்டுக்கல் மாவட்டத்தில் சமத்துவ பொங்கலாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
கொஞ்ச நேரம் வாசிக்க வேணாம், கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதனுடைய ஒரு முன்னெடுப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே அனைத்து துறை அரசு அலுவலர்களையும் ஒருங்கிணைத்து தமிழர்களுடைய பண்பாடு, பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை போற்றும் வகையில் நாட்டுப்புற கலைகள் மற்றும் விவசாயத்தை முன்னெடுப்பதற்காக நம்முடைய ஜல்லிக்கட்டு காளைகள் உட்பட பல்வேறு அம்சங்கள் இதில் காட்சிப்படுத்தப்பட்டு பொதுமக்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கு விவசாயத்தின் முக்கியத்துவத்தையும் விவசாயிகளுடைய முக்கியத்துவத்தை எடுத்து செல்லும் விதமாகவும் நம்முடைய பாரம்பரியத்தில் பண்பாட்டில் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் மறைந்து போயிருக்கிறனோ அந்த விஷயங்களை எல்லாம் அடுத்த வரக்கூடிய தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்காகவும் தம் மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டுள்ளது. அதனுடைய ஒரு பகுதியாக இன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே காலையிலே கோலமிட்டு அனைத்து துறை அரசு அலுவலகங்களும் சுமார் 50க்கும் மேற்பட்ட துறைகள் இன்று பொங்கலிட்டு தமிழர்களுடைய பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் போற்றும் வகையிலாக எடுத்திருக்காங்க. ஸோ இந்த தமிழர் திருநாள் பொங்கல் முன்னிட்டு நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் அனைத்து விவசாயிகளுக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசாக 3000 ரூபாய் கொடுக்கக்கூடிய பணிகள் சுமார் 95% பணிகள் முடிவுற்றுள்ளது. ஸோ அந்த வகையில் இந்த பொங்கல் திருநாளாம் தை திருநாளை அனைத்து அலுவலகங்களும் பொதுமக்களும் விவசாயிகளும் சிறப்பாக கொண்டாட வேண்டும். விவசாய பொருட்களுக்கு நல்ல விலைகள் கிடைக்க வேண்டும் என்பதை முன்னிட்டும் விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு விழாவாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே இந்த விழா இன்று முன்னெடுப்பு எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அனைவருக்கும் நெஞ்சார்ந்த தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். திண்டுக்கல் மாவட்டம் உங்களுக்கு தெரியும், சென்ற வாரம் கூட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்துள்ளார்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வருடம் தைத்திருநாள் அனைவருக்குமான ஒரு இனிய திருவிழாவாக அமைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மாவட்ட ஆட்சியரின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்து.